இந்த வீடியோவில் அகப்பை செய்வது எப்படி அப்படின்றது வந்து நம்ம பார்க்குறோம். அகப்பை இதோட பேர். இது பேச்சு வழக்கில் அளப்பை அப்படின்னு ஒரு ஏரியா நம்ம சொல்கிறோம். இந்த அகப்பை செய்கிறதுக்கு வந்து ஒன்றும் இல்லை, ரெண்டே ரெண்டு பொருள் போதும். ஒன்று கொட்டாங்குச்சி, தேங்காயோட அந்த ஓடு, அதை சிரட்டைன்னு சொல்லுவோம், தேங்காய் தொட்டின்னு சொல்லுவாங்க. இந்த கொட்டாங்குச்சி ஒன்று. அதற்கு தேவையானது வந்து ஒரு மூங்கில் குச்சி. இந்த கொட்டாங்குச்சி வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னா, ஒரு பக்கம் அந்த மூணு கன்று இருக்குது பாருங்கள், மூணு ஓட்டை வர்ற மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி கொட்டாங்குச்சியை எடுத்துக்கணும். அந்த கொட்டாங்குச்சியோட மேல் பகுதி ஒரே சீராக இருக்கணும், மேடு பள்ளம் இல்லாமல் பார்க்குறதுக்கு ஒரே சீ சீராக இருக்கணும். இது ரெண்டே ரெண்டு பொருள் இருந்தால் நம்ம அந்த வந்து அலப்பி வந்து போட்டுடலாம்.
அப்புறம்.
இது எப்படி போடுறோம், அதாவது எப்படின்றது வந்து நாங்கள் அந்த முழு வீடியோவில் கொடுத்துருக்கோம், அதுலேயும் நீங்கள் பார்க்கலாம். அது இல்லாமல் இது வந்து என்ன பண்ணலாம்னா, தேவையான அளவு குச்சி வந்து ரொம்ப லென்த்தாக இருந்தால் தேவையான அளவு வந்து ரொம்ப ஷார்ட்டாக வேணாலும் வெட்டிக்கலாம். அதே மாதிரி அந்த மேலே இருக்கிற அந்த நார் எல்லாத்தையும் வந்து நல்லா கத்தி வச்சோ இல்லை வந்து இந்த சீட்டை வச்சோ இல்லை நல்லா தேய்ச்சி நல்லா பாலிஷ் பண்ணிக்கலாம்.